Welcome to SK construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க்கு. செப்டி டேங்குக்கு வந்து நம்ம வந்து இன்லெட் அவுட்லெட் ரெண்டு பைப் வந்து நம்ம வந்து இன்செர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஏன் நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே பேஸ்மெண்ட்டு கிராவல் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த ஸ்டேஜில் ஏன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு மேலே வந்து நமக்கு ஒரு ரூம் வருது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து செப்டி டேங்க் வந்து நம்ம எந்த முறையில் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம தெரியணும். ஒன்று Rcc முறையில் பண்ண போகிறோமா, இல்லை வந்து கருங்கல் மெத்தடில் நம்ம வந்து பண்ண போகிறோமா. ஸோ இந்தமாதிரி நம்ம கருங்கல் மெத்தடில் வந்து பண்ணணும் பார்த்திங்கன்னா லைஃப் லாங் நமக்கு வந்து ஒரு சேஃப். ஸோ அது எப்படி நம்ம பண்ண போகிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், தெளிவாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக அது வந்து உங்களுக்கு வந்து சேரும். இப்போ இந்தமாரி நம்ம வந்து குழி எடுத்துறோம். ஸோ நமக்கு வந்து ஸ்கொயராகவும் எடுக்கலாம், இந்தமாரி ரவுண்ட் ஷேப்பாகவும் எடுக்கலாம். இந்தமாரி நம்ம ரவுண்ட் ஷேப்பாக எடுத்தோம் வந்து பார்த்திங்கன்னா கருங்கல் வச்சு கட்டும்போது நமக்கு வந்து அதோடைய சைஸ் வந்து கொள்ளளவு வந்து நமக்கு வந்து கரெக்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ ஸ்கொயராக வந்து பண்ணிங்க அப்படின்னா அதை நம்ம வந்து நம்ம களை வச்சு பேக் பண்ணுற அந்தமாரி சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ கருங்களுடைய பர்பஸே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம தண்ணி வந்து ஸ்லெட்ஜாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், வேஸ்ட் வாட்டராக இருக்கட்டும், எல்லாமே அந்த மண்ணுக்கு அடியில் போய் இந்த மாதிரி நமக்கு வந்து ஹாட் சாயில் வந்து கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த லெவல் மண் வர வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும், குழி எடுக்கணும். ஸோ அப்படி குழி எடுத்ததுக்கப்புறம் அந்த கருங்கல் வச்சு கட்டணும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே வந்து என்ன பூமிக்கு அடியில் போய் அது சேர்ந்துடும். அதனால் நமக்கு வந்து ஒரு ஸ்மெல்லோ இல்லை வந்து எந்த ஒரு இது வந்து ஃபில்லிங்கோ அந்தமாரி ஆகவே ஆகாது. இதுதான் வந்து கருங்கல் மெத்தடு. ஸோ இந்தமாரி நம்ம வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா செப்டி டேங்க் வந்து உங்களுக்கு எந்த காலத்துக்கும் உங்களுக்கு வந்து நிறையவே நிறையாது. ஸோ இது வந்து ஒரு அற்புதமான ஒரு மெத்தடு. இந்த மெத்தடு கண்டிப்பாக செப்டி டேங்க் பண்ணும்போது எல்லார் வீட்லேயும் இந்தமாரி வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்தமாரி நம்ம வந்து கல் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு 1.5 அடிக்கு நம்ம வந்து கருங்கல் வச்சு கட்டிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம திக்னஸ் கீழே கொடுத்தா தான் மேலே வர வர நமக்கு வந்து ஒரு அடியாவது நமக்கு வந்து கல் வந்து நமக்கு வந்து செட் ஆகும். அதுக்கு மேலே வந்து நமக்கு எவ்வளோ கொள்ளளவு வேணும் அப்படின்னு நமக்கு தெரியணும். ஸோ அந்த தெரிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து நமக்கு மேலே ரூம் வரதுனால இதுலேயே வந்து இன்லெட் அவுட்லெட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து சேஃப். நம்ம முன்கூட்டி என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுட்டு தான் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே நம்ம வந்து செங்கல் வரி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம காங்கிரீட் போட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுத்துருவோம். நாளைக்கு இதுக்கு மேலே வந்து ஒரு பட்டிக்கல் வைப்போம், அது இன்னும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ இந்தமாரி விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்முடைய செப்டி டேங்க்கு நம்ம கருங்கல்ல வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு மேலே ஒரு ரூம் வருது. ஸோ இந்த பேஸ்மெண்ட்டுலேயே நம்ம வந்து மூடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இப்போவே நம்ம வந்து இன்லெட்டு அவுட்லெட்டில் வந்து பைப்பு வந்து நம்ம வெளியே வந்து கொண்டு போய் நீட்டி விட்டுருக்கோம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் இது பண்ணாமல் இருந்தால் நாளைக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து உடச்சி நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதான் முன்கூட்டியே நம்ம இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ப்ளம்பிங் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அவங்க இன்செர்ட் பண்ணுறாங்க, எப்படி வந்து அவங்க கனெக்ஷன் கொடுக்குறாங்க, எப்படி லைன் கொடுக்குறாங்க, எப்படி வாட்டம் கொடுக்குறாங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
சார் இதில் வந்து இன்லெட் வருங்க சார்.
ஓகே.
இன்லெட் வந்து உழுகிறப்போ நீங்கள் செப்டிக் டேங்க் ஃபுல்லாக பண்ணால் ஃபுல்லாக நிறைஞ்சிக்குங்க சார். சப்போஸ் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால நம்மளுக்கு செப்டிக் டேங்க் நிறைஞ்சு போச்சு, பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா வீட்டுக்குள்ளே எதுவும் பண்ண முடியாதுங்க சார். அதனால் இது ஒரு அவுட்லெட்டுங்க சார். இந்த அவுட்லெட்டில் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு டீங்க சார், 4 வே டீ எடுத்துங்க சார். இப்படி போட்டுக்கணும் சார். இந்த லைனை இப்படி செட் பண்ணிக்கணுங்க சார். செட் பண்ணிவிட்டு இந்த இதை வந்து இப்படி ஃபிட் பண்ணணுங்க சார். இப்படி பண்ணணுங்க சார். இப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த சரக்கு வந்து செப்டிக் டேங்கோட சரக்கெல்லாம் வந்து உழுகுறப்போ ஃபஸ்ட்டு டைம் இந்த பைப்புக்குள்ளே உள்ளே நுழையிற அளவுக்கு வந்து சரக்கு வருங்க. அதுக்கப்புறம் சரக்கு வராதுங்க. சரக்கு பூரா தேங்கிக்குங்க. வெறும் தண்ணி மட்டும் ஃபில்டர் ஆகி அது பாட்டுக்கு போயிட்டுருக்குங்க சார். நம்ம வந்து ஃப்ரண்டில் வந்து சோக் விட்டு போட்டு அந்த சோக் விட்டில் தண்ணி விட்டா எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார்.
இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எந்த காலத்துக்கு வந்து செப்டிக் டேங்க் நிறையவே நிறையாது, அதுக்கு எந்த இஷ்யூ நமக்கு வந்து வராது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த கருங்கல். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து பட்டியக்கல்னு சொல்லுவாங்க. நம்ம செப்டிக் டேங்குக்கு மேலே இந்த மாதிரி பட்டியக்கல் வச்சுட்டோம்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு எந்த ஒரு ஆவி அடித்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு செப்டிக் டேங்க் எந்த ஒரு பாதிப்பும் வராது. இதே நீங்கள் கம்பி வச்சு டேரெக்டாக காங்கிரீட் போட்டிங்க பார்த்தோன்னா அது ஃப்யூச்சரில் வந்து அந்த கம்பி எல்லாமே வந்து துரு பிடிச்சி அந்த கம்பி எல்லாமே வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்தமாரி நம்ம வந்து பட்டியக்கல் வச்சு நம்ம வந்து போடும்போது லைஃப் லாங் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. இது சேஃப்டியாகவும் கூட இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே ஒரு நம்ம பில்டிங் வருது. ஸோ இந்த மேலே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 4 இன்ச்சு கேப் இருக்குது. ஸோ அந்த 4 இன்ச்சுக்கு மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், கம்பி கட்டி நம்ம வந்து காங்கிரீட் வந்து போட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஆல்.